Maveeran news channel.
வணக்கம் நேயர்களே. பாரதிய ஜனதா கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டும் மாநில செயற்குழு உறுப்பினர் ஓபிசி அணி திரு சிவ சீனிவாசன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சென்னை சூளைமேட்டில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் நிர்வாகிகள், விருந்தினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் பொங்கல் வைத்து சிறப்பாக பொங்கல் விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடி, அதன் பின் பொதுமக்களுக்கு சமபந்தி போஜனமாக சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு மேல் பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. அனைவரும் ஒற்றுமையாய் அமர்ந்து உண்ணும் வகையில் டேபிள் சேர் அமைத்து சிக்கன் பிரியாணியை சுமார் ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்து ஐநூறு பேர்கள் வரை பரிமாறி உணவளித்தனர். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து வழிநடத்திய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளர், மகளிரணி ஆர் நதியா சீனிவாசன் அவர்களை ஊர் பொதுமக்களும் நிர்வாகிகளும் பாராட்டி மகிழ்ந்தனர். மேலும் திரு சிவ சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை மனதார தெரிவித்துக் கொண்டதுடன், இதில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியைச் சார்ந்த மாநில, மாவட்ட, மண்டல், வட்ட கிளை நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம் அவர்களும், தென் சென்னை மாவட்ட செயலாளர் அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு பாரதிய இந்து பரிவார் தேசிய தலைவி மகளிர் அணி வீரமங்கை வலசை வி பிரியா அவர்களும், மாநில செயற்குழு உறுப்பினர் ஓபிசி அணி வி ஜெயஸ்ரீ அவர்களும், மாநில செயற்குழு உறுப்பினர் ஓபிசி அணி வி எம் பிரகாஷ் பிள்ளை அவர்களும், விருகம்பாக்கம் கிழக்கு மண்டல் துணைத் தலைவர் ரஜினி என் ராஜேந்திரகுமார் அவர்களும், கலை மற்றும் கலாச்சார பிரிவு செயலாளர் திரு மகி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியாக அன்று மாலை திரு சிவ சீனிவாசன் அவர்கள் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட, மாநில, மாவட்ட, மண்டல், வட்ட கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் திருமதி நதியா சீனிவாசன் அவர்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தன்னுடன் பங்கு பெற்ற அத்தனை ஊழியர்களுக்கும் நண்பர்களுக்கும் தன்னுடன் பணியாற்றிய சக பணியாளர்கள் அனைவருக்கும் மனதார நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்ட நதியா சீனிவாசன் அவர்கள், தேவை அறிந்து செய்வதே சேவை என்று கூறி இந்த ஊர் பொதுமக்களுக்கு உணவளித்த அவர்களுக்கு இந்த மாவீரன் நியூஸ் டிவி மனதார பாராட்டுகிறது, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். இது மாவீரன் நியூஸ் டிவி, உங்கள் ரஜினி என் ராஜேந்திரகுமார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.